சில விஷயம் உடைக்கப்படும், ஆனா உங்க ஜீவனுக்கு சேதம் வராது. ஏனென்றால் உங்களுக்குள்ளாய் ஆவியானவர் இருக்கிறார். ஹல்லேலூயா. ஆமா, உங்க பேரை யாரும் கெடுக்கவே முடியாது. நான் சொல்றேன், கொஞ்சம் நான் டீப்பா சொல்றேன். உங்க ஆசீர்வாதத்தை யாரும் தடுக்க முடியாது, உங்க பேரை யாரும் கெடுக்கவும் முடியாது. திட்டமிட்டு கெடுத்தாலும் கெட்டு போறவன் அவனா இருப்பான், அவளா இருப்பா. ஆனா வாழுறவங்க நீங்களா இருப்பீங்க. நான் சொல்றேன், இது என் வாழ்க்கையில பார்த்தேன். இந்த காலையில இந்த 1ஆம் தேதி நான் சொல்றேன், இந்த மார்ச் மாசம் அது நிச்சயமாக ஒரு மறுரூபத்தின் மாதமா இருக்கும். இந்த மார்ச் மாசம் நீங்க பார்க்காததெல்லாம் பார்க்க போறீங்க. அவர் மகிமை வெளிப்படுவதை பார்க்க போறீங்க. ஓ, நீங்க எழும்பி பிரகாசிங்க. அவர் ஒளி உங்கள் மேல் வந்தது. ஹல்லேலூயா. அவர் மகிமை உங்களிலே வெளிப்படும் மாதமாக இருக்கிறது. Yes, I prophesy over you. நான் தீர்க்க தரிசனமா சொல்றேன், இந்த மார்ச் மாசத்துல அவருடைய மகிமை உங்களிலே வெளிப்படும். அவருடைய மகிமை உங்களிலே வெளிப்படும். நீங்க ஒண்ணும் செய்ய தேவையில்லை, ஒரு மகிமை வெளிப்பட்டாவே போதும், அங்க அற்புதங்கள் நடக்கும். Jesus revealed his glory through his miracle. அவர் தன்னுடைய முதல் அற்புதத்தை கானாவூர்ல செய்து தம்முடைய மகிமையை அவர் வெளிப்படுத்தினார். அவர் மகிமையை வெளிப்படுத்த நான் சொல்றேன், இந்த காலவேளையில அற்புதங்கள் அடையாளங்கள் நடக்கட்டும். கர்த்தருடைய திட்டம் உன் வாழ்க்கையில வேற மாதிரி இருக்கிறது. நான் சொல்றேன், ஓ, இந்த மார்ச் மாசம் 1ஆம் தேதியில நான் மீண்டும் ஒரு தீர்க்கதரிசி அவங்களோடு கூட பேசுற வார்த்தைனா, கர்த்தருடைய திட்டங்கள், கர்த்தருடைய சித்தங்கள் உங்கள் வாழ்க்கை குறித்து வேற மாதிரி இருக்குது. நீங்க நினைக்கிற மாதிரி அந்த லெவலுக்குள்ள இல்ல, அதுக்கு மேல அவர் ஒரு லெவல் வச்சிருக்காரு. உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாம் இதுக்கு ஒரு பெரிய பரிகாரமாய் மாறப்போகிறது. உன் பிரச்சனை அநேகருக்கு ஆசீர்வாதமாய் மாறப்போகிறது. உன் பாடுகள் அநேகருக்கு வெளிச்சத்தை தரப்போகிறது. Oh, come on, worship, amen. Yes, our God is a God of Almighty. அவர் வல்லமையுள்ள தேவனா இருக்கிறார். காரியங்களை மாறுதலாய் முடிய பண்ண அவரால் முடியும். ஆமா, things will be changed. இந்த மாசத்துல அப்படிதான் மாறப்போகுது. நம்ம போற இடத்துல ஒரு மாற்றம் வரும், நம்ம பேசுற இடத்துல ஒரு மாற்றம் வரும். ஆனா நீ பேசாம இருந்தா கூட மாற்றம் வரும். ஏன்னா பேசுகிறது நீங்கள் அல்ல, பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்குள்ள இருந்து அவரோடு கூட பேசுவார். ஹல்லேலூயா. கனவான்கள் சந்திக்கப்படுவாங்க, பலவான்கள் சந்திக்கப்படுவாங்க, ஐஸ்வர்யவான்கள் சந்திக்கப்படுவாங்க. அது என்னுடைய நாலேஜ்னால இல்ல, அவருடைய நாலேஜ், அவருடைய ஆவியானவர் எனக்குள்ள இருக்கிறபடினாலே. ஆண்டவர், not I but Christ, நான் அல்ல ஆண்டவரே, நீங்க பேசுங்க. ஹல்லேலூயா. ஆமா, உன் விரோதிகளுக்கு முன்னால நீங்களே பேசிட்டு இருக்காதீங்க. ஸ்டாப். அமைதி, ஆண்டவரே நீங்க பேசுங்க. ஹல்லேலூயா. When God speaks, something will happen. நம்ம பேசி பேசி என்ன நடந்துச்சு? ஒண்ணுமே நடக்கல. ஆனா கர்த்தர் பேசினா நடக்காததெல்லாம் நடக்கும். ஆமென். நடக்காதெல்லாம் நடக்கும். The things will be changed. இதுதான் ஆண்டவர் பேசிட்டே இருக்கிறார் என்கிட்ட. The things will be changed. The things will be changed. The things will be changed. அவர் மகிமை வரும்போது ஒரு பிரகாசம் வரும். அவர் மகிமை வரும்போது அப்படி எழுந்து நிற்போம். ஹல்லேலூயா. ஆட்டோமேட்டிக்கா நமக்குள்ள ஒரு கனம் வருங்க. நம்மை பார்க்கும்போது மனிதர்கள் ஆட்டோமேட்டிக்கா எழுந்து நிற்பாங்க. நான் சில பிக்சர்ஸ்ல பார்த்திருக்கேன். சிலரை பார்க்கும்போது ஆட்டோமேட்டிக்கா மடிச்சு கட்டுற வேட்டியெல்லாம் கீழே இறங்கும்.
ஆமென்.
ஆமென், ஹல்லேலூயா. புரியுதா நான் சொல்றது? சிலரை பார்க்கும்போது பேசணும்னு தோன்றது கூட டக்குன்னு ஸ்டாப் ஆகும். ஏன்னா அவர்களை பார்க்கும்போது அவர் மேல இருக்கிற மகிமை அது மறைத்தும். மகிமை வெளிப்படும் போது எல்லாமே மறைஞ்சிடுங்க. நீங்க பாவிகள், நீங்க பலவீனர்கள், நேற்று நடந்த பிரச்சனை, கடன்காரங்க பதில் சொல்ற பிரச்சனை, அதெல்லாம் இல்ல. மகிமை வெளிப்படும் போது வள்ளுவர் நகர்ல உங்க முகத்தை யாரும் பார்க்கவே பயப்படுவார்கள். அல்ல திருப்பத்தில் நம்முடைய முகத்தை பார்க்க பயப்படுவார்கள். நம்முடைய கடன்காரர்களான முகத்தை பார்க்க பயப்படுவாங்க. எத்தனை பேருக்கு வந்து தைரியமே இருக்காது நம்ம முன்னால நிற்பதற்கு. ஏன்னா நமக்குள்ள இருக்கிறவர்கள் உலகத்தில் இருக்கிறவரை காட்டிலும் பெரியவராக இருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. உலகத்தில் இருக்கிற எல்லாவற்றையும் காட்டிலும் அவர் பெரியவராக இருக்கிறார். உன் பிரச்சனை, உன் நோய், உன் கடன் எல்லாவற்றையும் இன்னைக்கு அவரால் மாற்ற முடியும். இந்த MARCH மாசம் ஒரு மாற்றத்தின் மாதமாய் மாறும். எங்க போனாலும் அந்த things will change, things will change. இன்னைக்கு முழுசும் இந்த மாசமும் சொல்லுங்க, காரியங்கள் மாறுதலாய் முடிவு பண்ண போகிறீர்கள். ஆண்டவரே, சம்திங் சேஞ்ச் ஆக போகுது. ஆண்டவரே, இந்த சபை சேஞ்ச் ஆக போகுது, இந்த ஊழியம் சேஞ்ச் ஆக போகுது, எங்க வாழ்க்கை சேஞ்ச் ஆக போகுது, எங்களுடைய ஊழியத்துல ஏற்கனவே அநேக அற்புதங்கள் அடையாளங்கள் நடக்க போகிறது. இப்போது கர்த்தாவே, அவங்களை எல்லாம் எங்களை த்ரெட்டனிங் பண்ற இந்த த்ரெட்டனிங் பயமுறுத்தி நாளைக்கு இல்லாம பண்ணிடுவேன், இதை செஞ்சிருவேன், அதை செஞ்சிருவேன், அப்புறம் உங்களுக்கு இடம் இருக்காது, அவங்க ஊழியம் செய்ய முடியாது எப்படியாலும் சொல்ற அந்த த்ரெட்டனிங்ல பயமுறுத்தல்களை நீ கேட்டறிவாங்க. கீழே வசனம்,
உம்முடைய பரிசுத்த பிள்ளையாகிய இயேசுவின் நாமத்தினாலே,
உம்முடைய பரிசுத்த பிள்ளையாக இயேசுவின் நாமத்தினாலே அடையாளங்களும் அற்புதங்களும் நடக்கும்படியாய் செய்து பிணியாளர்கள் குணமாக்கும்படியாய் உம் கரத்தை நீட்டி இப்படி ஊழியக்காரர் உம்முடைய வசனத்தை முழு தைரியத்தோடு பிரசங்கம் பண்ண
அடையாளங்களும் அற்புதங்களும் நடக்கும்படி செய்து, பிணியாளிகளை குணமாக்கும்படி உம்முடைய கரத்தை நீட்டி, உம்முடைய ஊழியக்காரர் உம்முடைய வசனத்தை முழு தைரியத்தோடும் சொல்லும்படி அவர்களுக்கு அனுக்கிரகம் செய்தருளும் என்றார்கள்.
அவர்களுக்கு அனுக்கிரகம் செய்தருளும் என்று சொல்லி ஜெபித்தார்கள்.
ஆமென்.
ஹல்லேலூயா. பாருங்க, அவங்க சொன்னாங்க, அற்புதங்கள் நடக்கட்டும், அடையாளங்கள் நடக்கட்டும், நோய்கள் குணமாகட்டும், பிரச்சனை மாறட்டும் ஜெபம் இல்ல.
ஹல்லேலூயா.
கொஞ்சம் கொஞ்சம் இந்த வார்த்தைக்கு ஒரு டிரான்ஸ்லேஷன், நான் ஒரு மொழிபெயர்ப்பை தருகிறேன், இந்த மகிமை வெளிப்படட்டும் சொல்லி ஜெபம் பண்ணாங்க.
ஆமென்.
ஹல்லேலூயா. அற்புதங்களினாவே அவர் மகிமை வெளிப்படுவதற்கு அது ஒரு அடையாளங்களா இருக்கிறது. ஆமென், ஆமென், ஆமென். ஆகவே பாத்தீங்கன்னா இவங்க ஜெபம் பண்ண உடனே கீழே பைபிள் எந்த இடத்துல சொல்லப்படாத ஒன்று சொல்லப்படுகிறது. அப்போது அவர்கள் ஜெபம் பண்ணின போது அவர்கள் கூடியிருந்த இடம் அசைந்தது.
கூடியிருந்த இடம் அசைந்தது.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அவர் எல்லாரும் பரிசுத்த ஆவியினால் நிரப்பப்பட்டு தேவ வசனத்தை தைரியமாய் சொன்னார்கள். எல்லா கரங்களை தட்டி ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். அவர்கள் தைரியமாய் சொன்னார்கள். தைரியமாய் வார்த்தைகளை சொல்லுறதுக்கு சும்மா தைரியம் இல்ல. ஆனா அவங்க ஜெபம் பண்ண உடனே அந்த இடங்கள் ஷேக் ஆச்சு. ஹல்லேலூயா. ஓ ராபா லா ஷபா ரபாரி ஆந்தரமா. நீங்க ஜெபம் பண்ணும்போது ஒரு ஷேக் ஆகணுங்க. ஆமென், ஆமென், ஆமென். ஆமா, நம்ம நிக்கும் போதே ஷேக் ஆகணும். நான் சொல்றேன், நீங்க போனாவே சும்மா அதிர்து இல்லைன்னு சொல்ற ஒரு நாட்கள் வரணும். ஆமென், ஹல்லேலூயா. ஏற்கனவே அப்படிதான் இருக்கிறீங்க.
ஆமா ஆமா, உங்களை பார்த்தாவே சும்மா அப்படியே பயம் வரணும். பெல்ட் லூஸ் ஆகணுங்க ஆட்டோமேட்டிக்கா. ஆமே சொல்லுங்க. அந்த அளவுக்கு உன் எதிராளிகள் உன்னை குறித்து பயப்படுகிற பயத்தை கர்த்தர் தருவார். நான் சொல்றேன், this is word, this is word I am talking about word of God. உன் சத்துருக்கள் உன்னை குறித்து பயம் வரும்.
ஆமென்.
என் துன்மார்க்கன் இருக்கிற இடத்தை போய் தேடி பார்க்கறாங்க. நான் தேடி பார்த்து 37ஆம் சங்கீதத்தை சொல்ல, நான் தேடினேன், அவன் அங்கே இல்லை, அவன் அட்ரஸ் இல்லை.
இல்லை.
நமக்கு அட்ரஸ் இருக்கிறது.
ஆமென்.
நமக்கு அட்ரஸ் எப்போதும் இருக்கும். ஹல்லேலூயா. துன்மார்க்கனுக்கு அட்ரஸ் இருக்காது, ஆனா நமக்கு எப்பவுமே அட்ரஸ் இருக்குங்க. நம்ம எங்க எப்பவுமே நம்மளை கண்டுபிடிக்கலாம். என்னால நம்ம ஒளிய முடியுமா? ஓடவும் முடியாது, ஒளியவும் முடியாது. ஏன்னா பாஸ் இருக்கிறார் நம்ம கூட. அவர் பார்வையில நம்ம இருக்கிறோம். நம்ம ஏன் மறைந்து வாழணும்?
ஹalleluya.
மறைந்து வாழ்வதற்கு நம்ம திருடர்களா? நம்ம ஏதாவது பாவங்கள், கிரிமினல்ஸ் ஏதாவது செஞ்சிருக்கோம், நம்ம மேல ஏதாவது கேஸ் இருக்குதா? அட எத்தனை கேஸ் இருக்கிறோம்னா தைரியமா மைக்க பிடிச்சிட்டு பேசும்போது எத்தனை கேஸ் உங்க மேல இருக்குதுங்க? யார் மேல பால் விஜய் கேஸ் விழுவுறா? என் மேல எதனா கேஸ் என்ன இருக்குதா? கேஸ் வருமா? கேஸே இருக்காது.
ஆமென்.
ஆமென். ஏன்னா கூடி இருக்கிற இடம் அதிரும். ஓ ரா காஸ் மா கா ரா கா. அவர் ஜெபிக்கும் போது காரியங்கள், things will change. காரியங்கள் மாறுதல் ஆச்சுன்னாங்க. அவன் ஜெபிக்கும் போது பாத்தீங்கன்னா நடந்துச்சு. இங்க ஜெபிக்கும் போது இங்க நடந்துச்சு பாருங்க. துதிக்கும் போது அங்க ஒரு அற்புதம் நடக்குது, ஜெபிக்கும் போது இங்க ஒரு அற்புதம் நடக்குது. ஆவியானவர் அங்க செயல்படுறார். You are in spirit.
hallelujah.
நீங்க ஆவிக்குள்ள இருக்கிறீங்க, மறக்காதீங்க. ஆமா, ஒருவன் மனுஷனுக்கு விரோதமாய் பேசும்போது அது மன்னிக்கப்படும். ஆவியானவருக்கு விரோதமாய் பேசும்போது பைபிள் சொல்லுது, நான் சொல்ல, அது மன்னிக்கப்படாது. இதுல எந்த கிரேஸும் கிடையாதுங்க. ஆமா, கிரேஸ்ன்றது ஆவிக்குள்ள இருக்கிறது தான். ஆவிக்குள்ள இருக்கிறவனை குறிச்சு ஒருத்தன் பேசினா அவனுக்கு கிரேஸே கிடையாது. கொஞ்சம் குறைய நம்ம பாஷையில அவனுக்கு மரியாதையே கிடையாது. ஆமா, ஆவியான சும்மா இருக்க மாட்டார். உன் சத்துருக்கு முன்பாக சரிக்கு சரியா செய்கிற ஒரு தேவன் ஒருத்தர் இருக்கிறார். ஹல்லேலூயா. No one can stand before you. ஆண்டவர் அதுதான் யோசுவா முன்னாலே சொன்னாரு, ஒருவரும் நீ உயிரோடு இருக்கிற நாட்கள் முழுவதும் ஒருவரும் உனக்கு முன்பாக எதிர்த்து நிற்பதில்லை. நான் மோசே, as I was in Moses, I will be with you.
ஆமென்.
எதுவுமே மேற்கொள்ளாத ஒரு சபையை கர்த்தர் திருப்பத்தூர்ல எழுப்ப போகிறார்.
ஹalleluya.
உங்களை கொண்டு என்னை கொண்டு அதை செய்ய போகிறார்.
ஆமென். ஆமென்.
ராஜ்யமும் வல்லமையும் மகிமையும் என்றென்றைக்கும் உம்முடையவைகளே சுவாமி.
ஆமென்.
ஹல்லேலூயா. ஆண்டவரே, உம்முடைய ராஜ்யம் வருவதாக, உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல இந்த பூலோகத்தில, இந்த திருப்பத்தூர்ல, இந்த கர்த்தரை சேனையில, என்னுடைய வாழ்க்கையில இந்த மார்ச் மாசத்துல செயல்படுவதாக. Let your kingdom come. அவரே வருவார். அவர் யாருக்குள்ள இருக்கிறார்? நீங்கள் தேவனுடைய ஆலயம், தேவனுடைய ஆவியார் உங்களுக்குள் வாசமா இருக்கிறார்.
ஆமென்.
இங்க வெளியே இல்லைங்க, உங்களுக்கு உள்ள. ஹல்லேலூயா சொல்லுங்க. It's inside, it's Inside, not outside. வெளிய வேலைகளை பார்க்கறான். இல்ல இல்ல, உனக்குள்ளவே இருக்கிறான். அப்புறம் wherever you go, I be with you. சிறைச்சாலையில போட்டா அங்கேயும் கர்த்தர் கூட இருந்ததுக்கு அடையாளம். ராஜாவுக்கு ஒரு கனவு வரும். ஆமென் சொல்லுங்க. நான் ரொம்ப காத்திருக்கிறேங்க. சில ராஜாக்களுக்கு பிரச்சனைகள் வரும், சில அதிபதிகளுக்கு பிரச்சனை வரும். அந்த பிரச்சனை வரணும் சொல்ல, அவனுக்கு சொல்யூஷனை கொண்டு வர என்னை உன்னை ஒரே ஒரு ஆளை தொட்டா போதுங்க. 10 சபை கட்டலாம், 100 சபை கட்டலாம், 1000 சபை கட்டலாம். அல்லேலூயா. இந்த திருப்பத்தூருக்கு ஒரு எம்எல்ஏ செய்யாததை நம்ம செய்ய முடியும். ஒரு மெம்பர் செய்ய, வார்டு மெம்பர் செய்ய முடியாததை உங்க வார்டுக்கு நம்மளால செய்ய முடியும். காரணம் என்னன்னாக்கா, ஆவியாலே எல்லாம் ஆகும். ஆவியாலே எல்லாம் ஆகும். அவர் மகிமை வெளிப்படும் போது, நீ எழும்பி பிரகாசிக்கும் போது, அவர் ஒளியை நீ தரித்திருக்கும் போது, ஒளியின் பிள்ளைகளாக. அப்ப அதுவரை என்னாச்சு? அந்த இடத்துல இருள் இருந்துச்சு. ஒருவேளை பிப்ரவரி மாசம்ல சில இருள் உன்னை என்னை ஆளுகை செய்திருக்கலாம். இந்த MARCH மாசத்துல உன் ஒளி வந்தது. எழும்பி நிற்போம். வந்தது. ஹல்லேலூயா. Come on, எழுந்து. ஓ, ராதா, ராமா, ராமா, எழுந்து நிற்க கொஞ்ச நேரம். உன் ஒளி வந்தது. உன் ஒளி.